காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 5 பகுதி 123. ஜெயந்தி சிறப்புகள். பரம புண்ணியமான அந்த அவதார காலம் ஒரு நந்தன வருஷத்தில் வைசாக சுத்த பஞ்சமியில் அபிஜித் முகூர்த்தத்தில் ஏற்பட்டது. வைசாக சுத்த பஞ்சமி என்றால் வைகாசி மாசத்து வளர்பிறை பஞ்சமி, அதாவது சித்திரை மாச அமாவாசையை ஆனவுடன் வரும் பஞ்சமி. அபிஜித் முகூர்த்தம் என்பது சூரியன் நடு உச்சியில் இருக்கும் மத்தியான வேளை, ஜெயப்பிரதமான, அதாவது வெற்றி வழங்கக்கூடிய முகூர்த்தம். அன்றைக்கு திருவாதிரை நட்சத்திரம், பரமசிவனை அதி தேவதையாக கொண்ட நட்சத்திரம். ராமச்சந்திரமூர்த்தியைப் போலவே 5 கிரகங்கள் உச்சமாக இருக்கும் அபூர்வமான காலத்தில் ஆச்சாரியால் அவதாரம் பண்ணினார். ராமர் மாதிரியே ஆச்சாரியாலும் புனர்வசு நட்சத்திரம் என்றும் அபிப்பிராயம் இருக்கிறது. வைசாக சுத்த பஞ்சமி திருவாதிரை அல்லது புனர்வசு என்ற இரண்டில் ஒரு நட்சத்திரத்தில்தான் வருவதை பார்க்கிறோம். ஸ்ரீ சங்கர ஜெயந்தி புண்ணிய காலத்துக்கு சமமாக எதுவும் இல்லை. இப்படி நான் சொன்னால் பிரகிருத விஷயம், தற்போது எடுத்துக்கொண்டுள்ள விஷயம் ஆச்சாரிய சரித்திரம் ஆனதால் அதை விசேஷமாக ஸ்தோத்ரிக்கத்தான் வேண்டும் என்பதற்காக ஒரே அடியாய் உசத்தி வைத்து சொல்கிறாரா? இல்லாவிட்டால் நாமெல்லாம் ஆச்சாரியாளின் சம்பிரதாயத்தில் தானே வந்தவர்கள் என்பதால் சொல்கிறாரா? அல்லது அவருடைய மடத்தில் அவருடைய பெயரை வைத்து கொண்டுதானே இவர் சுவாமிகளாக ஊர் கூட்டிக் கொண்டிருக்கிறார் என்பதனால் சொல்கிறாரா என்று தோன்றலாம். அதாவது சுய அபிமானத்தால் தூக்கி வைக்கிறேனோ என்று தோன்றலாம். இப்படிப்பட்ட காரணங்களுக்காக அந்த ஜெயந்திக்கு நான் உயர்வு கற்பித்து சொல்லவில்லை. கற்பனையே இல்லை, மிகையோ ஸ்தோத்திரமோ இல்லை. வாஸ்தவத்திலேயே அதற்கென்று இருக்கும் உயர்வினால்தான் எல்லா புண்ணிய காலங்களிலும் நம்முடைய ஆச்சாரியாளின் ஜெயந்தி தான் பரம புண்ணிய காலம் என்று சொல்கிறேன். புண்ணிய காலங்கள் எவ்வளவோ இருக்கின்றன. சிவராத்திரி, கோகுலாஷ்டமி, ஸ்ரீராமநவமி, நிருசிம்ம ஜெயந்தி, சரஸ்வதி பூஜை, விஜயதசமி, விநாயக சதுர்த்தி, ஸ்கந்த சஷ்டி, இன்னும் உத்தராயண புண்ணிய காலம், தட்சிணாயன புண்ணிய காலம் என்றெல்லாம் எத்தனையோ இருக்கின்றன. எல்லாமே உத்கிருஷ்டமானவை என்றாலும் ஸ்ரீ சங்கர ஜெயந்தி தான் சர்வ உத்கிருஷ்டமானது என்பது வாஸ்தவம். எப்படி? மற்ற புண்ணிய காலங்கள் சொன்னேனே, வேதங்களாலேயும் புராணங்களாலேயும் அநேக சாஸ்திரங்களாலேயும் சித்தமான அந்த புண்ணிய காலங்கள் எல்லாம் தொன்று தொட்டு யுகங்களாக அனுஷ்டிக்கப்பட்டு வந்திருப்பவை. இந்த புண்ணிய காலம், அதாவது ஸ்ரீ சங்கர ஜெயந்தி, அவற்றுக்கெல்லாம் ரொம்பவும் பிற்பாடுதான் உண்டானது. ஆனாலும் இதுவே சர்வ உத்கிருஷ்டமானது என்றால் எப்படி? சரி, இந்த புண்ணிய காலம் எதற்காக உண்டாயிற்று? வேதங்களையும் புராணங்களையும் சாஸ்திரங்களையும் புனருத்தாரணம் பண்ணுவதற்காகத்தான்.
இந்த புண்ணிய காலம், அதாவது சங்கரர் அவதாரம் ஏற்படாமல் இருந்தால் என்ன ஆகியிருக்கும்? பௌத்தம் முதலான மதங்களும் ஈஸ்வர பக்தியை சொல்லாத சாங்கியம், மீமாம்சை போன்ற மதங்களும் தான் ஒரே அடியாக பரவியிருக்கும். அப்படி பரவியிருந்தால் அப்புறம் சிவராத்திரியும் ஸ்ரீராம நவமியும் மற்ற புண்ணிய காலங்களும் யார் கொண்டாடியிருப்பார்கள்? அத்தனை புண்ணிய காலங்களையும் அவைதீகம் அடித்து கொண்டு போயிருக்கும். ஏறக்குறைய அப்படிப்பட்ட கட்டத்தில் மற்ற எல்லா புண்ணிய காலங்களும் தத்தளித்து கொண்டிருந்த போதுதான் இந்த ஒரு புண்ணிய காலம் ஏற்பட்டது. ஏற்பட்டு வேத வழியை மறுபடி நன்றாக நிலைநாட்டி அந்த புண்ணிய காலங்கள் அத்தனைக்கும் புத்துயிர் கொடுத்து அவற்றை நிலைநிறுத்திற்று. இன்றைக்கும் சிவராத்திரி, ஸ்ரீராமநவமி, கோகுலாஷ்டமி இத்தியாதியை நாம் புண்ணிய காலங்களாக கொண்டாடுகிறோம் என்றால் அதற்கு ஆச்சாரிய ஜெயந்தி என்ற புண்ணிய காலம் ஏற்பட்டதுதான் காரணம். இந்த ஒரு ஜெயந்தி இல்லை என்றால் எந்த ஜெயந்தியுமே இல்லாமல் போயிருந்திருக்கும். ஜெயந்திகளையெல்லாம் ரட்சித்து கொடுத்த ஜெயந்தியாக இருப்பது ஸ்ரீ சங்கர ஜெயந்தியே என்பதால் தான் அதை புண்ணிய காலங்கள் அத்தனையிலும் விசேஷமானது என்றது. ஜெயசப்தம் ஆச்சாரியாளோடு விசேஷமாக சேர்ந்து ஜெய ஜெய சங்கர என்று உலகமெல்லாம் முழங்குகிறதென்று சொன்னேன். அதில் இந்த ஜெயந்தி விசேஷத்தையும் சேர்த்து கொள்ள வேண்டும். எல்லா ஜனங்களும் இந்த விசேஷத்தை புரிந்து கொண்டு ஆச்சாரிய ஜெயந்தியை மகோத்சவமாக கொண்டாட வேண்டும் என்று எனக்கு ஆசை. அவர் பெயரை சொல்லிக்கொண்டு பிழைப்பதனாலோ என்னவோ அத்தனை ஜெயந்திகளை விடவும் விசேஷமாக அவை எல்லாவற்றையும் தூக்கி நிற்கச் செய்த இந்த ஜெயந்தியை கொண்டாட வேண்டும் என்று எனக்கு இருக்கிறது. ஆச்சாரிய ஜெயந்தி இல்லாவிட்டால் கிருஷ்ண ஜெயந்தி ஏது? நிருசிம்ம ஜெயந்தி, ராமநவமி எல்லாம் ஏது? ராமாயணம் இருந்திருக்குமா? கீதை இருந்திருக்குமா? எனக்கு பேராசை, அது நிறைவேறுமோ இல்லையோ சொல்லி வைக்கிறேன். சங்கர ஜெயந்தி என்று எங்கே நடந்தாலும் அங்கே ஜனங்கள் படையெடுத்து போய் பிரசாத விநியோகத்தை அசாத்தியமாக்கிவிட வேண்டும் என்று பேராசை. இதை நான் சொல்லிக்கொண்டே போனால் என்றைக்காவது நிறைவேறாதா? எதற்காக கொண்டாடணும் என்றால் கொண்டாட்டத்தால் அவருக்கு ஆக வேண்டியது ஒன்றுமில்லை, நமக்கேதான் ஸ்ரேயஸ். அவரை ஸ்மரிக்கிற புண்ணியம் ஏற்பட்டு சித்தமலம் போகும். நன்றியுணர்ச்சி என்பது மனுஷனாக பிறந்தவனுக்கு அவசியமோ இல்லையோ? நன்றி மறவாமை என்பதைத்தானே பெரியவர்களெல்லாம் மனுஷ லட்சணத்தின் உச்சியில் சொல்கிறார்கள். ஆகையால் நமக்கு இடைக்காலத்தில் அடைப்பட்டு போன மோட்ச மார்க்கத்தை மறுபடியும் திறந்துவிட்டு சனாதன தர்மத்துக்கு புத்துயிர் கொடுத்து சிவராத்திரி என்றும் ஸ்ரீ ஜெயந்தி என்றும் ராமநவமி என்றும் பண்டிகைகள் கொண்டாடும் ஆனந்தத்தை கொடுத்தவரிடம் நன்றிக்கு அடையாளமாக அவருடைய ஜெயந்தியை பண்டிகைகளிலெல்லாம் பெரிய பண்டிகையாக கொண்டாட வேண்டியது நியாயந்தானே.
தற்போது இந்த ஜெயந்தியின் மகத்துவம் போதிய அளவு ஜனங்களுக்கு உணர்த்தப்பட்டிருக்கவில்லை. அதனால் தனியாக எங்கேயாவது யாராவது கொண்டாடினால் 10 பேர் கூட சேர்வதில்லை. மடத்தில் கொண்டாடினால் கூட்டம் சேர்கிறது. மக்கள் மேல் குற்றமில்லை. முக்கியத்துவத்தை எடுத்துச் சொல்லி உணர்த்தாதது எங்கள் தப்புதான். ஆழ்வார்களுக்கும் ராமானுஜர், தேசிகர், மணவாள மாமுனிகள் முதலானவர்களுக்கும் பெருமாள் கோயில்களில் பிம்பம் இருக்கிறது. ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு மத அபிமானமும் நிறைய இருப்பதால் அந்த பெரியவர்களுடைய அவதார தினங்களில் ஆலய பிம்பங்களுக்கு விசேஷ பூஜை, புறப்பாடு, சாத்துப்படி என்று விமர்சையாக பண்ணுகிறார்கள். அப்பர், சுந்தரர் முதலான 63 நாயன்மார்களுக்கும் உமாபதி சிவம் முதலிய சைவ சமய ஆச்சாரியர்களுக்கும் இதே போல ஈஸ்வரன் கோயிலில் பிம்பங்கள் இருப்பதால் அவர்களுக்கும் விழா நடந்து விடுகிறது. வைஷ்ணவ சம்பிரதாயமாகவோ சைவ சம்பிரதாயமாகவோ இல்லாமல் எல்லா சம்பிரதாயங்களுக்கும் மூலமாகவும் அவை யாவற்றையும் ஒப்புக்கொள்வதாகவும் உள்ள ஸ்மார்த்த சம்பிரதாயக்காரராக நம் ஆச்சாரியால் இருப்பதால் 2 கோயில்களிலேயும் அவருக்கு பிம்பம் இல்லை. வைதிக பூஜை உள்ளதாகவோ அவரால் யந்திர பிரதிஷ்டை போன்ற ஏதோ ஒன்று செய்யப்பட்டு அவருடைய விசேஷ சம்பந்தம் உள்ளதாகவோ இருக்கிற ஒரு சில கோயில்களில் மாத்திரம்தான் ஆச்சாரிய பிம்பம் இருக்கிறது. இதற்கு விலக்காக உள்ள ஒரே ஒரு இடம் காஞ்சிபுரம்தான். அந்த ஊர் மட்டுமில்லை, காஞ்சி மண்டலம் முழுவதிலுமே ஆச்சாரியாளுக்கு பிம்பங்கள் இருக்கின்றன. காமாட்சி கோயிலில் தனி சந்நிதியுடன் பெரிய மூர்த்தி இருப்பதோடு ஏகாம்பரேஸ்வரர், வைகுண்ட பெருமாள், வரதராஜா ஆகிய கோயில்களில் கூட ஆச்சாரிய பிம்பங்கள் இருக்கின்றன. இதில் இன்னும் விசேஷமாக வரதராஜா கோயிலில் தாயார் சந்நிதிக்கு போகும் வழியில் உள்ள மண்டபத்தில் உள்ள தூணில் வியாசரும் அவருக்கு சிஷ்யராக ஆச்சாரியாலும் இருப்பதில் வியாசர் ஒற்றை விரலை தூக்கி காட்டி அத்வைத்தம்தான் சத்தியம் என்று அடையாளம் தெரிவிக்கிறார். பெரிய கோயில்களில் மாத்திரம் இல்லாமல் சிவாஸ்தானம், செவிலிமேடு என்னும் சிவலிங்கமேடு, புண்ணியகோட்டி ஆலயம், ஐராவதேஸ்வரர் கோயில், இங்கேயும் வியாச சிஷ்யராக ரொம்பவும் யுவாவாக ஆச்சாரியால் இருக்கிறார் என்று பல இடங்களில் ஆச்சாரியாளின் பிம்பம் பொறிக்கப்பட்டிருக்கிறது. காமாட்சியை சௌமியமூர்த்தியாக்கி ஸ்ரீசக்கர பிரதிஷ்டை, காமகோடி பீட்ட பிரதிஷ்டை ஆகியன ஆச்சாரியால் செய்தார் என்று இங்கே அவரை அம்பாளுடன் ரொம்பவும் சம்பந்தப்படுத்தி சொல்லியிருப்பதற்கு ஏற்றாற்போல இவற்றில் சில சிற்பங்களில் தபஸ் காமாட்சி என்னென்ன ஆசனங்களோடும் முத்ரைகளோடும் வழக்கமாக பொறிக்கப்படுவதுண்டோ அதே ஆசனங்களோடும் முத்ரைகளோடும் ஆச்சாரியாலையும் பொறித்திருக்கிறது. சாதாரணமாக ஆச்சாரியாலை அவருடைய 4 பிரதான சிஷ்யர்களான பத்மபாதர் முதலானவர்களுடன் சேர்த்து நினைப்பதே வழக்கமாயிருந்தாலும் அவருடைய காஞ்சி வாசத்தை சொல்லும் புஸ்தகங்களில் அந்த 4 பேருக்கு வேறேயான 6 சிஷ்யாலை சொல்லி அவர்கள் அவர் ஸ்தாபித்த ஷண்மதங்களில் ஒவ்வொன்றையும் தேசத்தில் நன்றாக ஸ்திரப்படுத்திவிட்டு அவர் காஞ்சிபுரத்தில் தமது சரித்திரத்தின் கடைசி பாகத்தில் தம்முடைய மடத்தில் இருந்தபோது அவரிடம் வந்து தெரிவித்து கொண்டார்கள் என்று இருக்கிறது.
அதற்கேற்ப அவருடைய காமாட்சி ஆலய விக்கிரகத்தின் பீடத்தில் வழக்கமான 4க்கு பதில் 6 சிஷ்யர்களின் உருவங்கள் இருக்கின்றன. ஸ்ரீமடத்து பூஜா கிரகத்திலும் அவருக்கு 2 பக்கத்திலும் பக்கத்துக்கு 3 பேர்களாக மொத்தம் 6 சிஷ்யர்களின் உருவங்களை பார்க்கிறோம். காஞ்சியில் மாத்திரமின்றி மெட்ராஸ் வரை பூந்தமல்லி, பாப்பான் சத்திரம், மாங்காடு, திருவொற்றியூர் என்று பல இடங்களில் ஆச்சாரிய பிம்பங்களை பார்க்கிறோம். பொதுவாக கோயிலில் இடமே பெறாதவர் இங்கே மட்டும் இப்படி நிறைய காணப்படுவது காஞ்சியில் அவர் முடிவாக வாசம் பண்ணி சித்தியடைந்ததால் இங்கே அவருடைய நினைவு ஆழமாக நிலைத்து விட்டதாலேயே எனலாம். ஆனாலும் பொது உண்மை கோயில்களில் ஆச்சாரியால் பிம்பம் இல்லை என்பதே. அதனால்தான் ஊருக்கு ஊர் கோயிலுக்கு கோயில் அவருக்கு ஜெயந்தி உற்சவம் என்று இல்லாமல் ஆகிவிட்டிருக்கிறது. எவரால் தான் இந்த தேசத்தில் ஆலய வழிபாடே புத்துயிர் பெற்றதோ அவருக்கு மூர்த்தியும் இல்லை, விழாவும் இல்லை. ஆனாலும் அவருடைய ஆத்ம சக்தி மகிமையால் தேசம் பூராவிலும் ஆச்சாரியாள் என்றாலே சங்கராச்சாரியாள்தான் என்று ஜனங்கள் கொண்டாடுகிறார்கள். அந்த கொண்டாட்டத்தை உரிய அளவுக்கு விருத்தி பண்ணி தர வேண்டியது எங்களுடைய மடத்தினுடைய கடமையாய் இருக்கிறது. ஆலயமூர்த்தி இல்லாத ஆச்சாரியாளுக்கு ஸ்தூலமூர்த்தியாக இருப்பது அவர் ஸ்தாபித்த மடங்கள்தான். ராமானுஜர் உள்பட நான் சொன்ன அந்த வைஷ்ணவ சைவ பெரியவர் எவருக்கும் அவரே ஸ்தாபித்ததாக மடம் கிடையாது. ஆலயமூர்த்தி தான் இருக்கிறது. அதனால் மடம்தான் ஆச்சாரிய ஜெயந்தியை அதற்குரிய கௌரவத்தோடு கொண்டாடி ஜனங்களுக்கு பக்தி எழுச்சியை ஊட்ட வேண்டும். மடத்தோடையே சம்பந்தப்பட்டது காஞ்சி காமாட்சி ஆலயம். ஆச்சாரியாளுடைய சரித்திர சம்பந்தமும் விசேஷமாக உள்ள ஆலயம் அது. அதனால் அங்கே ஆச்சாரியாளுக்கு பிம்பம் இருக்கிறது. உயரமாக தனி சந்நிதி, சிலா விக்கிரகம், உற்சவ விக்கிரகம் எல்லாம் இருக்கின்றன. சிலா விக்கிரகம் பெரிய மூர்த்தியாக இருக்கிறது. அவ்வளவு பெரிசாக எந்த ஆச்சாரிய புருஷருக்குமே விக்கிரகம் இருப்பதாக தெரியவில்லை. புருஷாகிருதி எனும்படி அதிலும் இந்த நோஞ்சான் காலத்து புருஷாகிருதியாக இல்லாமல் ஆச்சாரியால் இருந்த அந்த பூர்வ காலத்தின் திருடகாத்திரமான கம்பீர புருஷாகிருதியில் அந்த விக்கிரகம் இருக்கிறது. அங்கே மாத்திரம் சங்கர ஜெயந்தி உற்சவமும் நல்ல முறையில் கொண்டாடப்பட்டு வருகிறது. ஜெயந்தி உற்சவங்களை கொண்டாடுவதில் 2 வகை உண்டு. கர்ப்போத்சவம் என்பது ஒன்று, ஜன்மோத்சவம் என்பது இன்னொன்று. ஜெயந்திக்கு முன்னால் உற்சவம் ஆரம்பித்து ஜெயந்தி அன்று 10ஆம் நாள் உற்சவம் பூர்த்தியாகும்படி கொண்டாடுவது கர்ப்போத்சவம். 10 மாச கர்ப்பத்துக்கு பதிலாக 10 நாள் உற்சவம். ஜெயந்தி அன்றே ஆரம்பித்து அப்புறம் 10 நாள் உற்சவம் நடத்தி புண்ணியாகவாசன தினத்தில் முடிக்கிற மாதிரி பூர்த்தி செய்வது ஜன்மோத்சவம் எனப்படும்.
ஆச்சாரிய ஜெயந்தியை கர்ப்போத்சவமாக பண்ணும் இடங்களில் சுக்ல பஞ்சமியான ஜெயந்திக்கு 10 நாள் முந்தி என்றால் கிருஷ்ணபக்ஷத்தில் ஆரம்பிக்க வேண்டியிருக்கிறதே, தேய்பிறை அவ்வளவு ஸ்லாக்கியமில்லையே என்று 4-5 நாள் தள்ளி அமாவாசை என்று ஆரம்பித்து பஞ்சமியோடு முடிக்கிறார்கள். காஞ்சி காமாட்சி கோயிலில் ஜன்மோத்சவமாக கொண்டாடுகிறார்கள். ஜெயந்தி என்று ஆரம்பித்து பூர்ணிமை என்று பூர்த்தி செய்கிறார்கள். அந்த உற்சவம் தேவஸ்தான திட்டத்திலேயே நடத்தப்பட்டு வருவது. வேறெங்கேயும் இப்படி தேவஸ்தான கட்டளையாக ஆச்சாரியாளுக்கு உற்சவம் இல்லை. தனிப்பட்ட உபயதார்கள் செய்யும் உற்சவம்தான் நடக்கிறது. மற்ற ஆச்சாரிய புருஷர்களுக்கும் அடியார்களுக்கும் அநேக ஆலயங்களில் நடக்கிறது போல நம் ஆச்சாரியாளுக்கு நடக்காத குறைக்கு கொஞ்சம் ஈடு செய்வதாக காஞ்சிபுரத்தில் மாத்திரம் விமர்சையோடு உற்சவம் நடக்கிறது. பிரதிதினமும் பகவத்பாதாளின் உற்சவ விக்கிரகத்தை புறப்பாடு செய்து அம்பாள் சந்நிதியான காயத்ரி மண்டபத்துக்கு வெளிப்பக்கம் பீடம் போட்டு எழுந்தருள பண்ணி அவர் பண்ணிய ஸ்தோத்திரங்களுக்குள் மிகவும் உயர்ந்ததான சௌந்தரியலகரியிலிருந்து தினம் 10 ஸ்லோகம் வீதம் அர்ச்சகர்கள் அர்ப்பணம் பண்ணுகிறார்கள். ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கும் ஒரு தீபாராதனை செய்கிறார்கள். 10 நாளில் இப்படி சௌந்தரியலகரியின் 100 ஸ்லோகங்களும் ஓதப்பட்டு அம்பாளுக்கு அர்ப்பணமாக பாராயணம் செய்யப்படுகின்றன. கடைசி நாளில் ஒரு வித்தியாசம். வெளிப்பிராகாரத்தில் சுக்கிரவார மண்டபம் என்று இருக்கிறது. விடாயாற்றி உற்சவம் முதலானவற்றின் அம்பாளை அங்கேதான் எழுந்தருளச் செய்து தீபாராதனை நடத்துவார்கள். ஸ்ரீ சங்கர ஜெயந்தி உற்சவத்தின் 10வது தினத்தில் இந்த மண்டபத்திலேயே உற்சவ காமாட்சி, உற்சவ ஆச்சாரியால் 2 பேரையும் எழுந்தருள பண்ணி கடைசி 10 ஸ்லோகம் சொல்லி பூர்த்தி செய்கிறார்கள். ஆச்சாரியாளுக்கு அம்பாள் பிரசாதமாக பரிவட்டம் கட்டி மரியாதைகள் செய்து உற்சவத்தை முடிக்கிறார்கள். இதுபோல ஊர் உலகம் பூராவும் அவருக்கு நடக்க வேண்டும். அது நடக்கிற போது நடக்கட்டும். இப்போதைக்கு என்ன பண்ணணும் என்றால், ஆச்சாரிய ஜெயந்தி அன்று நம் மனசை ஆச்சாரியாளுக்கு அர்ப்பணம் செய்ய வேண்டும். திரவியத்தால் தேகத்தால் உற்சவம் பண்ணுவதற்கு முந்தி மனசினால் பண்ண வேண்டும். திரவியத்தையும் தேகத்தையும் அர்ப்பித்து பெரிசாக உற்சவம் பண்ணும் போதும் கூட மனசை பூர்ணமாக அவருக்கு கொடுத்து சரணாகதி பண்ணுவதே பெரிய பூஜை. இப்படி சொல்வதால் வெளி உற்சவம் வேண்டாம் என்ற அர்த்தமில்லை. முழு மனசோடு கூட வெளி உற்சவமும் செய்யணும். இப்போது கொஞ்ச நாளி மனசை ஆச்சாரியாளுக்கென்றே கொடுப்போம். அவதார மகிமை அது இது என்று நிறைய பேசியும் பேசியதை கேட்டும் சந்தோஷப்படுவதை விட முடிந்த மட்டும் மனசை ஆச்சாரியாளிடம் அர்ப்பணம் பண்ணுவோம். அதுதான் பெரிய சந்தோஷம். மனசில் அவரை கொண்டு வந்து நிறுத்தி கொண்டு கொஞ்சம் பார்த்தோமானால் அதுவே பெரிய சந்தோஷம். நம்முடைய தாபமெல்லாம் சமணமாகிற பெரிய சாந்தி அதுதான். பகவத் ஸ்மரணத்தை விட பகவத்பாத ஸ்மரணம் அதிக சாந்தி. நல்லது கெட்டது எல்லாவற்றுக்கும் காரணமாய் இருந்து கொண்டு கெட்டதற்காக நம்மை தண்டிக்கவும் செய்யும் பகவானை விட நல்லதே செய்து கொண்டு நாம் எத்தனை கெட்டு குட்டிச்சுவராய் இருந்தாலும் நம்மை உத்தரிப்பதற்கென்றே வந்த பகவத்பாதாளை ஸ்மரிப்பதே நமக்கு பெரிய சாந்தி. எப்படி மனசை அர்ப்பிப்பது? அதாவது அது கண்டதுகளை நினைக்காமல் அவரையே எப்படி மனசில் கொண்டு வந்து நிறுத்தி கொள்வது என்றால் சுலபமாக வழி சொல்லித் தருகிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர என்று மனசுக்குள்ளேயே சொல்லிக் கொள்வதுதான் வழி. அதன் வழியாக அவர் மனசுக்குள் வந்து விடுவார். வையகம் துயர் தீர ஞான சம்பந்தர் காட்டி கொடுத்த வழி ஹரநாம உச்சாரணம்தானே. ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகமும் துயர் தீர்கவே. அதனால் ஹரஹர என்று சங்கர நாமாவோடு சேர்த்து சொல்வோம். அவர் திக்விஜய சங்கரராக இருந்ததால் ஜெய ஜெய என்றும் சேர்த்து சொல்வோம். வேற உபன்யாசம் வேண்டாம், புத்தி சாமர்த்தியங்கள் வேண்டாம். எதற்கு வீணாக சாதுரிய வாதங்கள் பண்ணி கண்ட க்ஷோபம், அதாவது தொண்டைக்கு உபத்திரவம் விளைவித்துக் கொள்கிறாய்? நீ புத்திசாலி இல்லையா? பேசாமல் சம்புவின் பாத பத்மங்களை நினைத்து கொண்டு பரமானந்தத்தை அனுபவி என்று அந்த சம்புவின் பாதமாக வந்த பகவத்பாதாளே சொல்லியிருக்கிறார். விருதா கண்ட க்ஷோபம் வகசி தரசா தர்க்கவசசா பதாம்போஜம் சம்போர் பஜ பரமசௌக்கியம் விரஜசுதி. சுதி, நல்ல புத்தி உள்ளவனே, சமத்து குழந்தையே என்று கூப்பிட்டு இப்படி உபதேசம் பண்ணியிருக்கிறார். அதனால் இந்த புண்ணிய காலத்தில் வேற உபன்யாசம் ஒன்றும் வேண்டாம். அதிலும் ஏதாவது மாற்று அபிப்பிராயம் வரத்தான் வருகிறது. அதனால் வேண்டாம். கொஞ்ச நாளி ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர என்று மனசுக்குள் சொல்லிக் கொண்டிருப்போம். மனசுக்குள், வெளியில் சப்தம் வர வேண்டாம். யோகம், தியானம், சமாதி என்று முடியாவிட்டாலும் இந்த ஜபம் போதும். இதற்கே ஆச்சாரியாள் வந்து அனுகிரகம் பண்ணிவிடுவார். ஆச்சாரியாள் உற்சவமும் இந்த மடத்து கைங்கரியமும் நீங்கள் எல்லாம் திரவியத்தாலும் தேகத்தாலும் செய்யணும் என்று அடிக்கடி சொல்லி வந்திருக்கிறேன். வருஷத்தில் ஒரு வாரம் லீவு போட்டுவிட்டு வந்தாவது மட கைங்கரியம் பண்ணுங்கள். வாரத்தில் வீக்கெண்ட் ஒரு நாள் மடத்துக்கு கொடுங்கள் என்றெல்லாம் சொல்லி இருக்கிறேன். அதெல்லாவற்றையும் விட இன்றைக்கு இப்போது 5 நிமிஷம் ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர என்று மனசை நிறுத்தி மனசுக்குள் சொல்லிவிட்டீர்களானால் அதுதான் மகா உற்சவம், மகா பெரிய மடத்து கைங்கரியம். நீங்கள் நன்றாய் இருக்க, உங்களால் மடம் நன்றாய் இருக்க, உங்களை மடம் நன்றாக வைக்க எல்லாவற்றுக்கும் இந்த ஜபத்தை விட எதுவும் வேண்டாம். பதார்த்தத்தால் கைங்கரியத்தால் செய்வதை விட மனசால் செய்வது பெருசு. வாய்விட்டு சொல்லாமல் எல்லாரும் ஒரு 5 நிமிஷம் ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர என்று ஜபித்து கொண்டிருங்கள். நான் அரோகரா என்று சொல்கிற வரை. இப்படி கூறி சில நிமிஷங்கள் எல்லோரையும் மானசீகமாக ஜபிக்க வைக்கிறார் ஸ்ரீசரணர்கள். அதன் பின் மும்முறை அரோகரா சொல்லி அவர்களையும் சொல்ல வைத்து கோவிந்த நாம சங்கீர்த்தனம் என்று தாம் கூறி கோவிந்தா கோவிந்தா என்று சபையோர் கோஷிக்க அன்றைய உபன்யாசத்தை முடிக்கிறார்கள்.